99 club. இந்த கதை வந்து ஒரு விவசாயியுடைய கதை கிடையாது, நம்ம எல்லாருடைய கதையும் தான். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்கார். அவருக்கு ஒரு லாங் வாக் போகணும்னு ரொம்ப ஆசை. ஒரு மந்திரியை அழைச்சிக்கிட்டு ஒரு வாக் போகிறாரு. அப்படியே போயிட்டு இருக்கும் போது ஒரு கிராமம் வருது. அந்த கிராமத்தில் ஒரு அழகான ஒரு கப்புள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அந்த பையன் 3 பேருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சப்போர்ட்டிவாக ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதை பார்த்ததும் ராஜா கேட்குறாரு, இவங்க முகத்துல எல்லாம் எவ்வளோ ஒரு உண்மையான சந்தோஷம் தெரியுது மந்திரி, நம்மக்கிட்ட வந்து எல்லாமே இருக்குது, ரொம்ப ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடான லைஃப் நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் நமக்கு இந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போத மந்திரி என்ன சொல்கிறாருன்னா, இவங்கெல்லாம் 99 கிளப்பில் மெம்பராக இல்லை ராஜா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே ராஜா கேட்குறாரு, அது என்னது இது 99 club அப்படின்னு சொல்லும் போத, சரி வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு என்னன்னு நான் சொல்கிறத விட நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட ஒரு 99 காயின்ஸ் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறாரு. அன்னைக்கு நைட்டே போயிட்டு அந்த காயினை வந்து அந்த விவசாயியுடைய வீட்டு வாசலில் வச்சிடுறாரு. அடுத்த நாள் காலையில் விவசாயி எழுந்திரிச்சு வெளியில் வரும்போது அந்த காயின் இருக்கிற ஒரு மூட்டையை பார்க்குறாரு. எடுத்துகிட்டு போயிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பையன் எல்லாரும் சேர்ந்து அந்த காயினை வந்து கவுண்ட் பண்ணுறாங்க. கவுண்ட் பண்ணாங்கன்னா 99 காயின் தான் இருக்குது. திரும்பி ரெண்டாவது டைம் கவுண்ட் பண்ணுறாங்க, மூணாவது டைம் கவுண்ட் பண்ணுறாங்க, 99 காயின்ஸ் மட்டும்தான் இருக்குது. என்னடா இது 99 காயின்ஸ் தான் இருக்குது, சரி ஓகே நம்ம வந்து உழைச்சி அந்த ஒரு காயினை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சேர்த்து நம்மக்கிட்ட 100 காயின் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயி முடிவு எடுத்துட்டு அன்னையிலேருந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. வீட்டில் ஒய்ஃப் கூடயும் பையன் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை வந்து கம்மி பண்ணிட்டாரு. எப்போ பார்த்தாலும் வந்து நான் வேலை செய்கிறேன், நான் சம்பாதிக்கணும் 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 காயின் வாங்குறதுக்கு அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்லேயே அவர் வந்து போயிட்டார். இடையில வந்து என்ன ஆகுதுன்னா, வீட்டோட செலவுக்காக அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு 2 காயின் எடுத்து செலவு பண்ணிடுறாங்க. இவரோட ஒர்க் என்னதுன்னா, நான் வேலைக்கு நைட்டு ஃபுல்லாக போவார், நைட்டு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு காயினை கவுண்ட் பண்ணுறது தான் ஒர்க்கு. இவர் வந்து காயினை கவுண்ட் பண்ணி பார்க்குறாரு, 2 காயின் கம்மியானுச்சு. உடனே அவங்க ஒய்ஃபை பிடிச்சி திட்டு திட்டு திட்டுன்னு திட்டு தீத்துடுறாரு. இதே போல் திரும்பி அதுக்கப்புறம் கொஞ்சம் சமாதானம் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி கொஞ்ச நாள் கழித்து அவங்க பையன் ஒரு 2 காயின் அவனுக்கு ஏதோ ஒரு தேவைன்னு சொல்லிட்டு எடுத்துடுறான். திரும்பி வந்து கவுண்ட் பண்ணுறாரு. திரும்பி என்னாச்சு, நமக்கு 99 காயின் இருந்து அதுக்கப்புறம் 2 காயின் இவங்க எடுத்துட்டாங்க, அப்புறம் 2 காயின் பையன் எடுத்ததுக்கப்புறம் காயின் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வீட்லேயும் வந்து திரும்ப சண்டை போடுறாரு. எப்போ பார்த்தாலும் ஒரே ஆர்கியூமெண்ட் சண்டை அது மட்டும்தான் அவங்க வீட்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி இருந்த வீடு, ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக சிரிப்பு சத்தம் கேட்டுட்டு இருந்த வீடில் வந்து இப்போ எல்லாம் வந்து ஆர்கியூமெண்ட் சவுண்டு மட்டும்தான் வந்து கேட்குது. எப்போதுமே வந்து ஒரு அமைதியாக இருந்த வீடு வந்து இப்போ ஃபுல்லுமே வந்து எல்லாருக்குமே ஒரே டென்ஷனாக தான் இருந்துச்சு. இப்படியே ஒரு 6 மாதம் போயிடுச்சு. இப்போ மந்திரி வந்து நம்ம ராஜா வளைச்சிட்டு அதே வீட்டு சைடு வந்து வராரு.
வந்து காமிக்கும் போது ராஜாவுக்கு அந்த வீட்டை பார்த்ததும் ஒரே ஷாக்கு. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு நிம்மதியான ஒரு இடமா இருந்தது. அவங்களுடைய முகத்தை பார்த்து எனக்கு ஒரு நிம்மதி வந்தது, எனக்கு ஒரு சந்தோஷம் வந்து க்ரியேட் ஆனுச்சு. இப்போ என்னன்னா ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லும் போது ராஜா வந்து என்ன சொல்கிறாருன்னா, சாரி மந்திரி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவங்கெல்லாம் இப்போ வந்து 99 கிளப்போட மெம்பர் ஆகிட்டாங்க ராஜா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் திரும்பி கேட்குறாரு, சரி சொல்லு, இப்போனாலும் எனக்கு சொல்லு என்ன 99 club அப்படின்னு கேட்கும் போது, யாருக்கெல்லாம் 99 காயின்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்களோ, வச்சுக்கிட்டு அந்த மீதி இருக்கிற மிஸ் ஆகிற ஒரு காயினை வந்து தேடிக்கிட்டே இருக்காங்களோ அவங்கெல்லாம் தான் இந்த 99 கிளப்போட மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்கெல்லாம் அந்த 99 காயின்ஸ் இருக்கிறதையே மறந்துட்டு அதை வச்சு என்ஜாய் பண்ணாமல் அந்த இல்லாத ஒரு காயினை மட்டும்தான் வந்து வாழ்க்கை முழுதும் தேடிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவ்வளோதான் கதை. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு காயின் இல்லை இல்லையா, அதனால் நமக்கு வந்து கஷ்டம் வர்றது கிடையாது. ஆனால் it's on us. நாம் தான் வந்து அதை கஷ்டத்தை வந்து உருவாக்கிக்கிறோம். ஐயோ நான் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு உழைச்சி நான் வந்து அந்த ஒரு காயினை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே 99 காயின்ஸ் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் நம்ம சுற்றி இருக்கிற ஆசீர்வாதங்கள் தான் 99 காயின்ஸு. எனக்கு ஒரு நல்ல ஒரு உண்மையான ஒரு ஃப்ரெண்டு இருக்கான் என்னோட தோள் சாஞ்சுக்கிறதுக்கு, என்னைய நம்புகிற அப்பா அம்மா இருக்காங்க, என்னைய சப்போர்ட் பண்ணுற சிப்ளிங்ஸ் இருக்காங்க, எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, என்னால் நல்லா சாப்பிட முடியுது, ஒரு நல்ல ஷெல்டரில் இருக்க முடியுது, என்னால் நல்ல உடை உடுத்த முடியுது அப்படின்னாவே நம்ம எல்லா விதத்துலேயுமே ஒவ்வொரு பிளெஸ்ஸிங்ஸ் தான் இருக்குது. இல்லாததை நம்ம தேடுவோம், நமக்குன்னு ஒரு எய்ம் வச்சு தேடுவோம். ஆனால் அதை அடையிறதுக்காக நமக்கு சுற்றிலும் இருக்கிற ஆசீர்வாதங்களை மறந்துட்டு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம மூழ்கிடக்கூடாது.